Dreamland Properties நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தென்காசி மாவட்டம் கணக்கபிள்ளவலசை, கணக்குப்புள்ள வலசையிலிருந்து நம்ம இடத்துக்கு போகிறதுக்கான பாதை இது. தார் ரோட் மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த அளவு இருபது சென்ட். நம்ம கணக்கபிள்ளவலசை எல்லாருக்குமே தெரியும், குத்துக்கல் வலசை நல்லா டெவலப் ஆகிட்டு வர ஏரியா. அதுக்கு அடுத்து இருக்கிற கணக்குப்புள்ள வலசையில் தார் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இருபது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஞ்சை லேண்டில் வருது. உள்ளே பார்த்தீங்கன்னா பத்து தென்னை மரங்களும் மூன்று பலா மரங்களும் அமைஞ்சிருக்குது. தென்காசி மாவட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பத்து பத்து சென்ட்டாகவே எடுத்துக்கலாம், தனித்தனி பட்டாவாகவே இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட் மொத்தமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நூற்றி இருபது அடி தார் ரோடு முகப்பு இருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி. தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் இப்போதைக்கு நீங்கள் பத்து சென்ட் இருபது சென்ட் எதுவுமே வாங்க முடியாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்க இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்கள் லேண்டோட அப்ரிசியேஷன் ரொம்ப நல்லாவே இருக்கும். தார் ரோட் ஃப்ரண்டேஜில் ஒரு வீடை கட்டிட்டு பின்னாடி ஒரு தோட்டம் மாதிரி கூட செட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். பண்பொழி டு குத்துக்கல் வலசை மெயின் ரோட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. லேண்ட் புஞ்சை நிலத்தில் வர்றதுனால ஈஸியாக நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். வர்ற வழியில் ஃபுல்லாகவே வீடுகளாக தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இந்த இடத்துக்கு ஓனர் சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். வாங்க பேசிக்கலாம். Thank you.